رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? உமது இறைவனிடம் ஒரு நாள் என்பது நீங்கள் கணக்கிடும் வருடங்களில் எத்தனை வருடங்கள் போன்றது? இதுக்கான ஆன்சர் ஆயிரம் வருடங்கள். நம்ம கிட்ட விலை உயர்ந்த ஒரு விஷயம் இருக்குன்னா அது நாம் கேட்கும் துவாக்கள். யாரும் நம்மிடமிருந்து பறிக்க முடியாத ஒரு விஷயம் இது. எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் எல்லாம் கைவிடப்பட்டு தனியாளாய் நின்றாலும் மன உறுதியுடன் நம்பிக்கையுடன் நம்மால் இருக்க முடியும் என்றால் நாம் கேட்கும் துவாக்களால் அது சாத்தியம். சோதனைகள் எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் சரி, மனம் தளராதீர்கள். அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்யுங்க. துவா கேட்பதை ஒருபோதும் நிறுத்த வேண்டாம். நிச்சயம் அது விதியை மாற்றும். பொதுவாக நீங்க துவா செய்யும் போது குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் இருக்கிற துவாக்கள், அதுல உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்களை ஓதி துவா செய்யுங்க. இதன் மூலம் உடனடியாக அந்த சோதனை லேசாகும். அப்படி உடனடியாக உங்கள் கஷ்டங்கள் தீரும் வகையில் சிறந்த ஒரு துவாவை இப்போ நான் சொல்றேன். ஒரு பத்து தடவை இதை ஓதுனா போதும், நம்ப முடியாத மாற்றம் ஏற்படும். அந்த நன்மை இப்பவே நமக்கு கிடைக்கணும் என்ற ஒரு நோக்கத்தில் அந்த துவாவை இப்போ நான் பத்து முறை ஓதி காமிக்கிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. ஃபர்ஸ்ட் துவாவை சொல்கிறேன், பிறகு எந்த நேரத்தில் ஓதணும் இதை சொல்கிறேன். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன, அவன் எல்லாவற்றின் மீதும் வலிமையுள்ளவன். ஃபஜர் தொழுதுட்டு இந்த துவாவை பத்து முறை ஓதுங்க. அப்படி பத்து முறை ஓதுனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்து தவறுகளை மன்னித்து பத்து நன்மைகளை தருகின்றான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான், நான்கு அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைக்கும். அன்று மாலை வரை ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்கும் ஒரு அரணாக இந்த துவா இருக்கும். சின்ன துவா பத்து முறை ஓதுனா இவ்வளவு கூலிகளை அல்லாஹ் தருகின்றான், அதுவும் உடனடியாக. இதே துவாவை நூறு முறையும் ஓதலாம். இந்த துவாவிற்கு ஏன் இவ்வளவு சிறப்புனா இதன் பொருள் அப்படி. நல்லா ஒரு முறை படிச்சு பாருங்க. இறைவனை பற்றிய ஆழ்ந்த கருத்துகள், உண்மைகள் கொண்ட துவா இது. தொடர்ந்து வீட்டில் கஷ்டம் இருக்கும் போதும், முக்கிய தேவைகள் ஆக வேண்டியிருக்கும் போதும், இன்னும் நிறைய முசீபத்துகள் தொடரும் போதும் இந்த துவாவை வழக்கமாக காலை பத்து முறை என டெய்லியும் ஓதி பாருங்க. எல்லா கஷ்டமும் நீங்கும் இன்ஷா அல்லாஹ். இதே துவாவை மக்ரிப் தொழுதும் ஓதலாம். இந்த துவாவை டெய்லி ஓதிட்டு வந்தா மெமரி ஆயிடும். பார்க்காம ஓத தெரிஞ்சா இன்னும் அதிகமாக ஓதலாம். எவ்வளவு அதிகம் இதை ஓதுறீங்களோ அதை விட அதிகமாக உங்கள் கஷ்டங்கள் தீரும். அதிகம் ஓதுங்க, ஓதி நல்லா துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சூர் ஊதப்படும் நாளில் குற்றவாளிகளின் கண்கள் எந்த நிறத்தில் காணப்படும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இது உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.